மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 7, பாடம் தமிழ், இயல் 3. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இலக்கணத்தில் வழக்கு. இப்போ இலக்கணத்தில் வந்து வழக்கு என்றால் என்ன அப்படின்னா, இப்போ எழுத்திலும் மறுபடியும் கவனிங்க, இயல் 3 கற்கண்டு வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வழக்கு எனப்படும். இப்போ வழக்கு என்றால் என்னென்னா, நம்ம எழுத்துலன்னா நம்ம எழுதுகிறோம்ல, எழுத்து முறை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து எந்தெந்த எழுத்தெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், பேசும்பொழுது எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற முறைக்கு தான் வழக்கு அப்படின்னு சொல்கிறது. நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். இப்போ வழக்கு என்றால் என்னென்னா, நம்ம முன்னாடி வந்து நம்ம முன்னோர் ஒரு பொருளை வந்து பார்த்த உடனே இதுக்கு மரம்னா மரம்னு பெயர் சொன்னாங்க. அடுத்து மலையை பார்த்து மலைன்னு சொன்னாங்க. இப்போ அந்த இதுதான் என்னது நம்மளோட மரபு வழக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னோர் எந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். இந்த வழக்கில் வந்து இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரு வகைப்படும். இப்போ நாம் பார்க்க போகிறது இயல்பு வழக்கு. ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இந்த இயல்பு வழக்கு வந்து மூன்று வகைப்படும். கவனிங்க, நான் என்ன சொன்னேன்? இயல்பு வழக்குனா ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு எனப்படும். அந்த இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். அந்த மூன்று வகையில் என்னன்னா, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இப்போ இலக்கணமுடையது என்னன்னா, நம்ம இலக்கண சொற்களில் வலுவாமல் சொல்கிறதா அதை என்ன சொல்லுவோம்? இலக்கண முடையது அப்படிம்போம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணமுடையது பற்றி பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை பார்க்கும்போது பாருங்க, இவை தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நிலம், மரம், வான் அப்படிங்கிற சொல்லில் நம்ம என்ன, அது எந்த வித மாற்றமும் இருக்காது. அது எந்த வகையில் இருக்கோ அது மாதிரியே நம்ம சொல்கிறத என்ன சொல்லுவோம்? நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்ல இலக்கணமுடையது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து இலக்கண போலி. இலக்கண போலி அப்படின்னா என்னென்னா, நம்ம இப்போ சொற்களை வந்து மாறி பயன்படுத்துறது. நம்ம வீட்டில எல்லாம் என்ன சொல்லுவோம்? இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் என குறிக்க வேண்டும். ஆனால் என்ன சொல்லுவோம் அதனை நம்ம முன்னர் முன்றில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வழக்கத்தில் எப்படி சொல்லணும்னா இல் முன், இல்லத்தின் முன் இல் முன். அதனை நம் முன்னார் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா முன்றில் அப்படிமோ, முற்றம்னு கூட சொல்லுவாங்க, முன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ இது மாதிரி மாற்றி வழங்கினர். இப்போ கிளையின் நுனியை என்ன சொல்லுவோம்? நம்ம கிளை நுனின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க? நுனி கிளை என்ன குறிப்பிடுகிறோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இது இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும். இதனால் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? இலக்கண போலின்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ பாருங்க, தெரிந்து கொள்வோம். வாயில், வாயில் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் வாசல். இப்போ இல்லத்துக்குள்ளே நுழையிற வழியை என்ன சொல்கிறோம்? இல்வாய் அப்படிங்கிறோம். இந்த இல்லத்தின் வாயை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? இல்வாய் அப்படின்னு பயன்படுத்துகிறத நம்ம எப்படி சொல்கிறோம்னா வாயில் அப்படின்னு சொல்கிறோம். வாயிலோட பொருள் என்னன்னா வாசல். இப்போ ஆனால் அதனை வாயில் என வழங்குகின்றனோம். இது இலக்கண போலியாகும். இலக்கண போலினா எப்படின்னா நம்ம சொல்ல வந்து மாற்றி இலக்கணமுடையது போலவே சொல்கிறத தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் நாம் இப்போ என்ன சொல்கிறோம்னா வாசல் என வழங்குகிறோம். இதை மருவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தது என்னென்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இலக்கணம் உடையதில் வந்து இந்த வாசல் வாயில் அப்படிங்கிறது இப்போ எப்படி மருவி வந்திருக்குன்னா வாசல் எனவும் மருவி வந்திருக்கு. இப்போ இலக்கண போலியில் வந்து நம்ம என்னென்ன சொல்கிறோம்னு பாருங்கள். இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி இருக்கும். இலக்கண போலியில் எந்த சொல் மாறி இருக்கும் அப்படின்னா முன்பின் பகுதி மாறி இருக்கும். இப்போ நகர்ப்புறம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? புறநகர். இப்போ வாய்க்காலை வந்து என்ன சொல்லுவாங்க? கால்வாய். அடுத்து சதை அப்படிங்கிறத தசை அப்படின்னு சொல்லுவோம். கண் கடை அப்படிங்கிறத கடைக்கண். இது மாதிரி சொல்கிறது தான் நம்ம முன்பின்னாக சொல்கிறத தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். மறுபடியும் கவனிங்க. இப்போ நம்ம வழக்கில் எத்தனை பார்த்தோம் அப்படின்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு பார்த்தோம். இந்த இயல்பு வழக்கில் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னா இலக்கணமுடையது. இலக்கணமுடையதுன்னா நம் முன்னோர் எந்த சொற்களை எப்படி வழங்கினார்களோ அது போலவே மரபு மாறாமல் கூறுவது இலக்கணமுடையது. இலக்கண போலி அப்படிங்கிறது இல்லத்தின் முன்பகுதியை இல்முன் என குறிக்க வேண்டும். அதை நம்ம என்ன சொல்கிறோம்? முன்றி என மாற்றி வழங்கினர். இப்படி முன்னாடி முன்பின் உள்ள சொற்களை மாற்றி கூறுவதால் நம்ம என்ன சொல்கிறோம்? இலக்கண போலி அப்படிங்கிறோம். இந்த இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதையே குறிக்கும். எனவே இலக்கண போலியை முன்பின்னாக தொக்க போலி எனவும் குறிப்பிடுவர். இப்போ எடுத்துக்காட்டு கவனிங்க. புறநகர், கால்வாய், இதை தான் நான் முன்னாடி சொன்னேன். நகர்ப்புறம்னு சொன்னேன். கால்வாய்ங்கிறது வாய்க்கால்னு சொன்னேன். தசைங்கிறது சதை அப்படின்னு சொல்லுவோம். கடைக்கண் கண் கடை அப்படிங்கிறது. அடுத்து மருவு. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம தஞ்சாவூர் என்னும் பெயரை என்ன சொல்லுவோம்? தஞ்சை என்றும், திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். இப்போ மருவு என்றால் என்ன அப்படின்னாக்க, இப்போ தஞ்சாவூர் என்னும் பெயரை நம்ம என்ன சொல்கிறோம்? தஞ்சை என்றும், திருநெல்வேலி அப்படிங்கிற பெயரை நெல்லை என்றும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக என்ன சொல்லுவோம்?
கோயம்புத்தூரை கோவை அப்படின்னு சொல்லுவோம், கும்பகோணத்தை குடந்தை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எம் தந்தையே என்ன சொல்லுவோம்? எந்தை அப்படிம்போம். இது மாதிரி நம்ம என்ன பண்ணுறது, முழுமையான வடிவத்தில் உள்ள சொற்களை சுருக்கி கூறுவதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மருவு அப்படின்னு சொல்லுவோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு எனப்படும். எடுத்துக்காட்டு கோவை, குடந்தை, எந்தை, போது, சோநாடு. இப்போ சோழ நாடுங்கிறது எவ்வாறு எப்படி வந்திருக்கு அப்படின்னா சோநாடு. இப்போ அடுத்து நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? இயல்பு வழக்கில் மூன்று பார்த்துருக்கோம். இலக்கணமுடையது, இலக்கண போலி, அடுத்து மருவு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தகுதி வழக்கு. ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை, இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது, அதை என்ன செய்வாங்க அப்படின்னா குறிப்பால் உணர்த்துவாங்க. அந்த மாதிரி சொற்களை குறிப்பிடுவதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். கவனிங்க, ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு ஆகும். இந்த தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இப்போ எடுத்துக்காட்டு இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இந்த தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். அதில் நம்ம இப்போ எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா இடக்கரடக்கல். இப்போ நம்ம பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். எடுத்துக்காட்டாக இப்போ கால் கழுவி வந்தேன், நீங்கள் வீட்டில் கூட சொல்லலாம். வெளியே போயிட்டு வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது, நினச்சி பாரு, ஏதோ சொன்னோம்னா நீங்கள் என்ன செய்வீங்க, உடனே சிரிப்பீங்க. இப்போ கால் கழுவி வந்தேன்னு சொல்கிறது என்னது? அது இப்போ காலை வந்து கழுவிட்டு வர மாட்டான், கால் பகுதியை கழுவ மாட்டான். வேறு எங்கே இப்போ பாத்ரூம் போயிட்டு என்ன பண்ணிட்டு வருவான்? அதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வெளிப்படையாக சொல்ல முடியாது. அப்போ நான் என்ன சொல்லுவோம்? கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து குழந்தை வெளியே போய்விட்டது, நம்ம என்ன சொல்லுவோம்? குழந்தைய வீட்டில் ஆய் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டோம் பார்த்தீங்களா? என்ன சொல்லுவோம்? வெளியே போய்விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஒன்றுக்கு போய் வந்தேன் அப்படிமோ என்ன சொல்லுவோம்? நம்ம டாய்லெட் அப்படின்னு இப்போ சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? ஒன்றுக்கு போய் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களாக நம்ம கூறுவதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடக்கரடக்கல் ஆகும். கவனிங்க மறுபடியும், கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். இப்போ இந்த சொற்களை வந்து நீ என்ன நினச்சி பாரு, இதை கால் கழுவி வந்தாங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? இப்போ வெளியே போயிட்டான் அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம்? ஒன்றுக்கு போய் வந்தங்கிறத என்ன சொல்லுவோம்? இந்த மாதிரி தகாத சொற்களை நம்ம சொல்லும்போது வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட்டு மங்களம். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, அப்போ என்ன சொல்லுவோம்? செத்தார் என்ப நான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது என்னதுன்னா மங்களம் இல்லாத சொல். செத்தார் அப்படிங்கிறது என்ன சொல்? மங்களம் இல்லாத சொல். எனவே நம் முன்னோர் வந்து இதை எப்படி சொன்னாங்க அப்படின்னாக்கா செத்தார் என்பதை குறிப்பிடாமல் துஞ்சினார் அல்லது இயற்கை எய்தினார் அப்படிங்கிறத குறிப்பிடுவாங்க. துஞ்சினார் அல்லது மறைந்தார், இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு இந்த மாதிரி அந்த சொல்லை வந்து சொல்லாமல் மாற்றி சொல்கிறத தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா மங்களம் அப்படின்னு சொல்லுவோம்.
செத்தார் என்பது மங்களமில்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். எனவே செத்தார் என குறிப்பிடாமல் துஞ்சினார் என குறிப்பிட்டனர். நாம் இக்காலத்தில் இயற்கை எய்தினார் என்று குறிப்பிடுகிறோம். இவ்வாறு மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பதை மங்களம் என்பர். இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ ஓலை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னாக்கா திருமுகம். அடுத்து கருப்பாடை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? வெள்ளாடு அப்படின்னு சொல்லுவோம். கருப்பாடுன்னு சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? வெள்ளாடு. அடுத்து நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறோம். அப்போ என்ன சொல்லுவாங்க? விளக்க அண்ணன்னு சொல்ல மாட்டாங்க, விளக்க குளிரவை அப்படிம்போம். அடுத்து சுடுகாடு அப்படிங்கிறது நம்ம சுடுகாடுன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? நன்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளோட பேச்சு வழக்கத்திலே இருக்கும். எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னா ஏதாவது நான் காரியத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ட காரியம்னு சொல்ல மாட்டாங்க. அதை என்ன சொல்லுவாங்க? ஒரு காரியத்துக்காக போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே சுடுகாடு அப்படிங்கிறது என்னென்னா நன்காடு, இடுகாடு அப்படின்னு நம்ம இப்போ பேச்சு வழக்கில் இருக்குது. இதெல்லாம் என்ன சொற்கள் அப்படின்னாக்கா மங்களம் அப்படிங்கிற சொற்களால் நம்ம சொல்கிறது. அடுத்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லுவோம். குழுவுக்குறி அப்படின்னா என்னென்னா இப்போ பலர் கூடியிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம ஒரு செய்தியை போய் சொல்ல முடியாது. அது வந்து அந்த தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த சொற்களை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்துகிற சொற்களை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா குழுவுக்குறி அப்படின்னு சொல்கிறது. இப்போ கவனிங்க, பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள் குழுவுக்குறி எனப்படும். எடுத்துக்காட்டாக இப்போ பொன்னை பறி என அப்படின்னு சொன்னோம்னா யார் அப்படின்னாக்கா இங்கே பொற்கொள்ளர் பயன்படுத்துகிற சொற்கள். இது வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா பொற்கொள்ளருக்கு மட்டும் தெரியும். அடுத்து ஆடையை காரை அப்படிங்கிறது யாரை சொல்லுவோம் அப்படின்னா யானை பாகர் தான் இந்த சொல்ல பயன்படுத்துவாங்க. இப்போ கவனிங்க, இது போன்ற சொற்கள் எப்படின்னாக்கா நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம ஊரில் சந்தை நடக்கும். சந்தை நடக்கிறப்ப என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா இந்த மாட்டு வியாபாரியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சில சொற்களை வச்சு பயன்படுத்தி பேசிக்குவாங்க, கையை வந்து துணியில் மறைச்சி. அதெல்லாம் என்ன சொற்கள் அப்படின்னாக்கா நம்ம குழுவுக்குறி 4 5 அப்படின்னு அவங்களா பேசுவாங்க. இதுவும் என்ன சொல்லலாம், நம்ம இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்து கவனிங்க, தெரிந்து கொள்வோம் இப்படியும் கூறலாம். இடக்கர் அடக்கல், மங்களம், குழுவுக்குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். இந்த மூணுமே என்னென்னா ஒரு சொற்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம், வேறு சொல்லை பயன்படுத்துகிறோம். இப்போ நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கர் அடக்கல். மறைமுகமாக நம்ம எதை சொல்கிறோம், நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுறதை தான் என்ன சொல்கிறோம், இடக்கர் அடக்கல். அடுத்து மங்களமற்ற சொற்களை நம்ம மாற்றி அதை மங்களமான சொற்களால் குறிப்பிடுறதை தான் என்ன சொல்கிறோம், மங்களம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் தான் என்ன சொல்கிறோம், குழுவுக்குறி. இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா வழக்குன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ வழக்கில் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அந்த இயல்பு வழக்கிலே மூன்று பிரிவு இருக்குது. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அடுத்து தகுதி வழக்கில் மூன்று பிரிவுகள் இருக்குது. அது என்னென்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா போலி. நம்ம இப்போ பார்க்க போகிறது இலக்கணத்தில் போலி. போலி அப்படின்னா போல இருத்தல், அது போல இருக்கும். ஆனால் அது என்னது, அந்த மாதிரி இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா போலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லலாம், கவனிங்க. அறம் செய்ய விரும்பு, இது வந்து ஔவையார் வாக்கு. அப்புறம் ஏன் வந்து அறம்ங்கிற சொல்லு அரண்னு இருக்கும், அறன் வலியுறுத்தல் அப்படின்னு ஒரு திருக்குறளில் சில அதிகாரங்களில் உண்டு. கவனிங்க, அறன் வலியுறுத்தல். இங்கே அரண்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அறம்னு கொடுக்காம அரண்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த தொடர்களில் என்ன இருக்குன்னா ஒரு எழுத்து மட்டும் மாறியுள்ளது. ஆனால் என்ன செய்யலை அப்படின்னா பொருள் மாறலை, அது போல தான் இருக்கும், அது பொருள் மாறாது. இந்த மாதிரி இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது போலி எனப்படும். இப்போ போலினா என்ன அப்படின்னாக்கா அறம் அப்படிங்கிறது என்ன வந்திருக்குங்க, அரண்னு வந்திருக்கு. ஆனால் பொருள் ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். இந்த மாதிரி பொருள் மாறாமல் வேறு ஒரு எழுத்து வந்திருந்தால் அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா போலி அப்படின்னு சொல்கிறோம். இந்த போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. இந்த போலி வந்து மூன்று வகைப்படும். இப்போ கவனிங்க, இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா போலி என்றால் என்ன, இந்த போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னு. அடுத்து இப்போ கவனிங்க, போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இப்போ முதற் போலி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க முதலில் இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைவதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதற் போலி அப்படிம்போம். இப்போ கவனிங்க, பசல் அப்படின்னு சொல்லுவோம். பச்சை பசேல்னு இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பசல் அப்படிங்கிற சொல்லுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லுவோம், பைசல் அப்படின்னு சொல்கிறது. கவனிங்க, பசல் அப்படின்னா பைசல். இப்போ முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னாக்க பசல்னு இருக்கு, நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க பைசல் அப்படின்னு இருக்கணும். இந்த மாதிரி வந்தாலும் இது என்ன அப்படின்னாக்க ஒரே எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. அதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதற்போலி. அடுத்து மஞ்சு அப்படிங்கிறோம். மஞ்சு அப்படின்னா மைஞ்சு. அடுத்து மயல், மயல் அப்படிங்கிறது மையல். இந்த மாதிரி சொற்களில் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இந்த மாதிரி மாறாமல் இருக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முதற்போலி. இப்போ அடுத்து இடைப்போலி.
இப்போ இடைப்போலி அப்படின்னா எழுத்தோட இடைப்பகுதியில் வர்றது. எடுத்துக்காட்டாக அமைச்சு அப்படிங்கிறது அமைச்சு, அடுத்து இளஞ்சி அப்படிங்கிறது இளஞ்சி, அரையர் அப்படிங்கிறது அரையர். இப்போ இந்த மாதிரி சொற்களில் இடையில உள்ள எழுத்து மட்டும் மாறினாலும் இங்கே என்ன செய்யலை அப்படின்னா பொருள் மாறலை. இந்த மாதிரி பொருள் மாறாமல் இருக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கவனிங்க, இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலி ஆகும். அடுத்து இறுதி போலி அல்லது கடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். இது அகம். இப்போ கவனிங்க, அகம்ங்கிறது உள்ளம், அகன்னாலும் உள்ளம். இப்போ நிலங்கிறது எதை குறிக்கும்? நிலத்தை குறிக்கும். இப்போ நிலம்னாலும் ஒரே பொருளை தான் தரும். அடுத்து முகம் முகன், அடுத்து பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர் ஆகிய சொற்கள் இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் என்ன செய்யலை அப்படின்னா அதனோட பொருள் மாறலை. இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது கடைப்போலி ஆகும். இப்போ அகிரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்குரிய பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். அடுத்து லகர எழுத்திற்கு பதிலாக எதுவும் வரும் அப்படின்னா ரகரம் வரும். இது எதில் வரும் அப்படின்னாக்கா இறுதி போலி அல்லது கடைப்போலியில தான் இந்த எழுத்துக்கள் வரும். இப்போ கவனிங்க, எடுத்துக்காட்டு என்ன சொன்னால் அகம், இங்கே என்னவா மாறி இருக்கு? அகன். அப்போ என்னவா வந்திருக்கீங்க? நகரத்துக்கு பதிலாக என்ன வந்திருக்கு? மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் வந்திருக்கு, கடைப்போலியாக வந்திருக்கு. இங்கே நகரம், இங்கே பாருங்க மகரம், இம்முங்கிறது மகரம், என்னங்கிறது நகரம். அடுத்து இங்கே பந்தர், அடுத்து பந்தல்னு வந்திருக்கு. இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னா இந்த லகரத்துக்கு பதிலாக, லகர எழுத்திற்கு பதிலாக என்ன வந்திருக்கு அப்படின்னா ரகரம் வரும். இது எதில் வரும் அப்படின்னா கடைப்போலியில் மட்டுமே வரும். இப்போ நம்ம இது வரைக்கும் இதில் போலியில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி பார்த்துருக்கோம். அடுத்து போலி வகைகளே நாம் இந்த மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. அதை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முற்று போலி, அதாவது முற்றும் போலி. அதில் உள்ள எல்லா எழுத்துக்களையுமே மாறி இருக்கும். அந்த மாதிரி உள்ள சொற்களை நம்ம என்ன சொல்லுவோம்? முற்று போலி அப்படிமோ. இப்போ எடுத்துக்காட்டாக 5 அப்படிங்கிற சொல்ல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா 5 அப்படிமோ. இப்போ கவனிங்க, இந்த 5ங்கிற சொல்லில் ஐக்கு பதிலாக என்னது ஆவும், இந்துக்கு பதிலாக இஞ்சும், தூக்கு பதிலாக சுவும். இப்போ முற்றுமே முதல்லையும் மாறி இருக்கு. முதல் எழுத்து, இடை எழுத்து, கடைசி எழுத்து மூன்றுமே மாறி இருக்கிறதுனால அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கவனிங்க, மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. 5 5 இச்சொற்களை நோக்குங்கள். இதில் 5 என்னும் சொல் 5 என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். 5 என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு இருந்தாலும் அஃது 5 என்னும் பொருளையே தருகிறது. இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்து வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும்.
மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் இலக்கண பகுதியில் வழக்கு என்றால் என்ன பார்த்தோம். வழக்கில் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு பார்த்தோம். இயல்பு வழக்கில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு பார்த்தோம். அடுத்து தகுதி வழக்கில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா மங்களம், குழுவுக்குறி, மருவு இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து கவனிங்க, ஓப்பன் பண்ணலையோ, மதிப்பீடு போடாமல் இருக்குது ஸ்லைடில். புக்கை எடுத்து பக்கத்தில் வச்சுக்க. புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. பக்கம் எண் 70. பந்தர். பந்தர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா என்ன போலி வகையில் வரும் அப்படின்னாக்கா கடை போலி அப்படிங்கிறதுல வரும். அடுத்து மைஞ்சு அப்படின்னாக்கா அது என்ன வரும் அப்படின்னாக்கா முதற் போலியில் வரும். அடுத்து அஞ்சு அப்படிங்கிறது முற்று போலியில் வரும். அடுத்து அரையர் அப்படின்னாவே இடைப்போலியில் வரும். அடுத்து வழக்கு என்றால் என்ன உங்களோட புக்கில் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. தகுதி வழக்குகளோட வகைகள் சொல்லியிருக்கேன். அடுத்து வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது, இத்தொடரில் இடம்பெற்றுள்ள சொல்லை கண்டறியணும். இதில் என்ன போலி அப்படின்னு நீங்கள் கண்டறிந்து அதற்கு சரியான சொல்லை எடுத்து எழுத வேண்டும். இப்போ நஞ்சுங்கிறது எப்படி வரும் அப்படின்னா நஞ்சு அப்படின்னு வரும். நீங்கள் எடுத்து இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா எழுதணும். நஞ்சு அப்படிங்கிறது என்ன போலி வரும்? முற்று போலியில் வரும். அதில் எப்படி வரும்? நைந்து போய்விட்டதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ முற்றுமே போலியாக இருக்கிறதுனால இது என்னென்னா முற்று போலி. அடுத்து புக்கில் புக் பேக் கொஸ்டின்லாம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த டேர்மில் வந்து மூணாவது இயல் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. புக் பேக் கொஸ்டினை மட்டும் பார்த்துக்கிட்டு உனக்கு எதெல்லாம் தெரியலையோ அதை என்னோடய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளு, உனக்கு அப்புறம் ஆன்சர் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீனா ஓனாக எழுதிப்பார். புக் பேக் கொஸ்டின் 72, 73, 74 வரைக்கும் நீனா எழுது. எழுத தெரியலைன்னா என்கிட்ட கால் பண்ணி கேளு, நான் உன்னோட மொபைலுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருந்தாலும் இருக்கலாம். அதனால் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அன்னன்னைக்கு நடத்துகிற பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.